இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆடி இருபது ஆகஸ்ட் செவ்வாய்க்கிழமை. இன்று ஏகாதசி, கேட்டை நட்சத்திரம். இன்று சர்வ ஏகாதசி, கரிநாள். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தஞ்சிலிருந்து எட்டு நாற்பத்தஞ்சு வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சிலிருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சிலிருந்து பதினொன்று நாற்பத்தஞ்சு வரை, மாலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை. ராகு காலம் காலை மூணு மணியிலிருந்து நாலு முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் வரவு, ரிஷபம் ஆக்கம், மிதுனம் நன்மை, கடகம் உதவி, சிம்மம் சுபம், கன்னி வாழ்வு, துலாம் கவனம், விருச்சிகம் நலம், தனுசு பயம், மகரம் லாபம், கும்பம் ஜெயம், மீனம் புகழ். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.